எக்கச்சக்கமான பேர் டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, ஹெல்ப்பர் வேலை தங்குற இடத்தோட கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. நீங்கள்லாம் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. கால் பண்ணுங்க, இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் சித்ரா ஹோம். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க. 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. 5 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி சமையல் வேலைக்கு 15 வேலம்பாளையம் அவினாசி ரோட்ல இருக்குது. ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்த நிறுவனம் ஸ்வேதா கிரியேஷன். இந்த நிறுவனத்துல ஹெல்ப்பர் கேட்கறாங்க. கார்மெண்ட்ஸ் யூனிட்ல helper, packing, checking, husband and ஒய்ஃபா வேலைக்கு வந்தாலும் இந்த நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்குது. நல்லூர் காங்கி ரோட்ல தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் லக்கி ப்ராசஸ் சொல்லி, இது ஒரு மிகப்பெரிய டையிங் யூனிட். இங்க 2 செக்யூரிட்டிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. 15,000 இருந்து 19,000 சம்பளம். பள்ளம் ரோடு, குண்டாங்கல் பாளையம், தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, ஸ்ரீ அம்மன் ட்ரேடிங் கம்பெனி. தோட்ட வேலைக்கு நிறைய பேர் தோட்ட வேலை கேட்டிருந்தீங்க. 16,000 இருந்து 20,000 சம்பளம். தங்குற இடத்தோட கே செட்டிப்பாளையம் தாராபுரம் ரோட்ல இருக்குது தோட்ட வேலைக்கு. அடுத்த நிறுவனம் டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ் ஹவுஸ் கீப்பிங் கேட்கறாங்க. 16,000 இருந்து 20,000 சம்பளம். குமார் நகர் அவினாசி ரோட்ல இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. 19,000 இருந்து 23,000 சம்பளம். சந்திராபுரம் டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, மஞ்சு ஹோம்னு சொல்லி வீட்டு வேலைக்கு ஹவுஸ் கீப்பிங், வீட்டை தொடச்சிக்கிறது, பாத்திரம் விளக்குறது, ரூம் கிளீன் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு. மஞ்சு ஹோம், சந்தைப்பேட்டை, பள்ளம் ரோடு. அடுத்த நிறுவனம் கீதாலயா அப்பேரல். இந்த யூனிட் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எம்ப்ராய்டரி யூனிட். இங்க embroidery helper, embroidery operator, embroidery யூனிட்ல மிஷின் டெக்னீஷியன் நிறைய வேலை வாய்ப்பு இந்த நிறுவனத்தில் இருக்குது. கீதாலயா அப்பேரல் தங்குற இடத்தோட எம்ப்ராய்டரி யூனிட்ல ஒர்க்கு. சம்பளம் 16,000 இருந்து 20,000 சம்பளம். எம்ப்ராய்டரி ஆபரேட்டர், எம்ப்ராய்டரி ஹெல்ப்பர்னு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இந்த நிறுவனத்துல டிரைவர் ஹெவி கேக்குறாங்க. 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அவனாசியில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பாருங்க, பப்பீஸ் நெட்வேர்னு சொல்லி பப்பீஸோட எம்டி வீட்டுக்கு சமையல் வேலைக்கு 16,000 இருந்து 34,000 77. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.